வெடுக்குநாரிமலை அநீதிக்கு எதிராக அணிதிரளுமாறு வேலன் சுவாமிகள் அழைப்பு. மட்டக்களப்பில் மீண்டும் ஓரணியில் தமிழரசுக் கட்சி, தந்தை செல்வாவின் வழியில் செயற்பட தீர்மானம். வெடுக்குநாரிமலை ஆலயத்தில் கைது செய்யப்பட்டவர்களின் உறவினர்களால் மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகம் முற்றுகை. சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளை சந்திக்க கோரிக்கை விடுக்கவில்லை ஹசரி செல்வா. முதியோர் இல்லமாக மாறும் பாராளுமன்றம், பௌத்த தேரர் விசனம். ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்துவது எவ்வாறு என்பதையே ரணிலும் பசிலும் பேசியிருப்பார்கள், எதிர்க்கட்சி சாடல். நாட்டின் சுயாதீனம் இறையாண்மையை பாதுகாக்க முடியுமான அரசாங்கம் ஒன்றை அமைத்துக் கொள்ள வேண்டும், ரொசான் ரணசிங்க. வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய வழிபாட்டில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்ட அநீதிக்கு எதிராக இன்றைய தினம் காலை 10 மணிக்கு வவுனியா கந்தசுவாமி ஆலயத்தின் முன்பாக வடகிழக்கு மக்களை அணிதிரளுமாறு வேலன் சுவாமிகள் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த மகா சிவராத்திரி தினத்தில் வெடுக்குநாரிமலையில் வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்த ஆலயத்தின் நிர்வாகிகள் மீதும் சிவபக்தர்கள் மீதும் போலீசார் நடாத்திய வன்முறைகளை எதிர்த்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிக்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று சனிக்கிழமை காலை 10 மணிக்கு வவுனியா கந்தசுவாமி ஆலயத்தின் முன்பாக குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அநீதிக்கு எதிரான இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழ் மக்கள், சமயம் சார்ந்த அமைப்புகள், தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் உணர்வாளர்கள், சிவில் சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் என அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ந்து தமிழரசுக் கட்சியினர் ஓரணியில் ஒற்றுமையாக செயற்பட்டு தந்தை செல்வாவின் வழியில் செல்ல உள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட செயற்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நேற்று சாணக்கியன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான யோகேஸ்வரன், ஸ்ரீநேசன், அரியநேத்திரன், முன்னாள் மேயர் சரவணபவன் ஆகியோர் இணைந்து மட்டக்களப்பு பொது நூலக கேட்போர் கூடத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளனர். தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளை கடந்த காலங்களில் நடைபெற்ற கசப்பான சம்பவங்களை மறந்து ஓரணியில் செயற்பட தீர்மானித்துள்ளதாகவும், தேசிய ரீதியில் தமிழரசுக் கட்சிக்குள் எழுந்துள்ள செயலாளர் தெரிவு உள்ளிட்ட பிரச்சினைகளை தமிழரசுக் கட்சியின் பொதுசபை கூட்டங்கள் நடைபெறும் போது அங்கு பேசி தீர்மானிப்பதாகவும், மாவட்ட கிளை என்ற அடிப்படையில் அனைத்து தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களும் ஓரணியில் திரண்டு ஒற்றுமையுடன் செயற்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் காலங்களில் நடைபெறவுள்ள தமிழரசு கட்சியின் தலைவர் தந்தை செல்வாவின் பிறந்தநாள் நிகழ்வுகள் மற்றும் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் உள்ளிட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு தமிழரசு கட்சி புது உத்வேகத்துடன் செயற்பட உள்ளதாகவும், தமிழர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற கட்சி என்ற வகையில் தமிழ் மக்களை தொடர்ந்தும் தமிழரசு கட்சிக்கான ஆதரவை வழங்கி வரும் பொதுத் தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 ஆசனங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றுவதற்காக அனைவரும் ஓரணியில் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். வெடுக்குநாரிமலை ஆலயத்தில் வைத்து கைதான ஆலய பூசகர் உள்ளிட்ட 8 பேரில் 5 பேர் தொடர்ந்தும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ள நிலையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்து பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தமக்கான நீதியை வலியுறுத்தி ஆலய பூசகர் உள்ளிட்ட 5 பேர் இன்றும் 4வது நாளாக உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக அவர்களது உடல்நிலை குறித்து இதுவரை எந்தவித செயற்பாடுகளையும் மனித உரிமை ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை என தெரிவித்தனர். இதன்போது மனித உரிமை ஆணைக்குழுவினர் பாதிக்கப்பட்டவர்களுடன் கலந்துரையாடியதுடன் அவர்களிடமிருந்து முறைப்பாடுகளையும் பெற்றுக் கொண்டனர். அத்துடன் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிடுவதாகவும் இது தொடர்பில் கவனம் செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட உறவினர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அவர்களும் மனித உரிமை ஆணைக்குழு அதிகாரிகளுடன் கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.
அவன் ப்ரெஷர்ல இருந்து பிபில எல்லாமே குறைஞ்சு கொண்டு போகுது. உங்களுக்கு கேட்கலையா? நாங்க கதைக்கிறது விளங்கலையா உங்களுக்கு?
வேற முன்னுக்கு வந்து நிப்பீங்க கேட்கறதுக்கு. இதுகளை தட்டி கேட்கலாம் தானே நல்லா.
தமிழருக்கு ஒரு சட்டம், சிங்களருக்கு ஒரு சட்டமா?
குற்றத்தில் நாங்க போனோம், நாங்க கும்பிட இல்ல, எங்கட கோயிலுக்கு எங்கட இதுக்கு போனோம் நாங்க கும்பிடுறதுக்கு.
மனித உரிமை ஆணைக்குழு எல்லாம் மூடிட்டு போங்க. நீங்களே எங்களை உரிமையை
சிங்களவங்களுக்கு பயந்து கொண்டு நிக்கணும். தமிழன் எப்படியும் போட்டு சிங்களவன் வாழட்டும். என்னன்னு கேட்டீங்களா?
உங்களுக்கு புள்ள குட்டிகள் இருக்கு, உள்ள இருக்கிறாங்களும் புள்ள குட்டிகள் இருக்கு. அதை உள்ள யோசிக்கணுமே நீங்கள்.
8 பேர்ட்ட குடும்பத்துக்கு 2 பேர் வந்து திருப்தி இல்லை. 8 பேர் உள்ளுக்கு இருக்கிறாங்க. 8 பேர்ட்ட குடும்பம் 2 பேர் வந்து திருப்தி இல்லை.
அது மாதிரி உங்களுக்கு பிள்ளை குட்டிகள் வாழ தெரியும். 8 நாள் போன வள்ளி என்ன பிள்ளை சாப்பிடுச்சா சாப்பிடலையா எனக்கு தெரியாது.
சர்வதேச நாணய நிதியத்தின் வருகை தரும் பிரதிநிதிகளுடன் ஒரு சந்திப்பு கோரிக்கை விடுத்ததாக வெளியான தகவலை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹசரி சில்வா மறுத்துள்ளார். நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்கவின் இந்த தகவலுக்கு பதிலளிக்கும் வகையில் எக்ஸ் பக்கத்தில் பதிவை செய்துள்ள ஹசரி சில்வா வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளில் எதிர்க்கட்சிகளை ஈடுபடுத்துமாறே தான் கோரிக்கை விடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் அடுத்த அரசாங்கமாக தெரிவு செய்யப்படும் பட்சத்தில் இது தொடர்பான உண்மைகள் மற்றும் புள்ளி விவரங்கள் தொடர்பிலும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இந்த முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த கோரிக்கையை முன்வைத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹசரி சில்வா குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தவிர ஒருபோதும் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டுவிட்ட உடன்படிக்கை குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் சந்திப்பை கோரவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஆழமாக வேரூன்றிய வரலாற்று மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இலங்கை இந்திய சமூகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வொன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியுடன் தான் கையொப்பமிட்ட தொலைநோக்கு அறிக்கையை நடைமுறைப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி விக்ரமசிங்க இதன்போது எடுத்துரைத்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால கலாச்சார, மத மற்றும் ஜனநாயக இணைப்புகளை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகளின் அடிக்கடி கவனிக்கப்படாத அம்சங்களை வலியுறுத்தியுள்ளார். திருகோணமலை போன்ற துறைமுகங்களின் மூலோபாய முக்கியத்துவம் மற்றும் தென்னிந்திய ராச்சியங்களுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தகத்தை எளிதாக்குவதில் அவை ஆற்றிய பங்கை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி விக்ரமசிங்க வரலாற்று சூழலையும் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் தென்னிந்தியாவின் நலனுக்காக இலங்கையின் மூலோபாய பிராந்திய இருப்பிடத்தை பயன்படுத்துவதற்கு போக்குவரத்து மற்றும் சக்தி ஆகிய இரண்டிலும் இணைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் தற்போது உறுப்பினர்களாக உள்ள சில அரசியல்வாதிகள் விரைவில் பதவி விலக வேண்டும் என ராமாஞ்ச பீடத்தின் கப்பிட்டியகொட ஸ்ரீ விமல தேரர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படாவிட்டால் விரைவில் பாராளுமன்றம் முதியோர் இல்லமாக மாறிவிடும் என அவர் கேளிக்கையாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளில் 60 வயதில் ஓய்வு பெற வேண்டும் என சட்டம் உள்ளதாக ராமஞ்ச பீடத்தின் கப்பிட்டியகொட ஸ்ரீ விமல தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் 60 வயதுக்கு மேற்பட்ட பலர் தற்போதைய பாராளுமன்றத்தில் அங்கம் வகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் தற்போதைய பாராளுமன்றத்தில் உள்ள வயோதிபர்கள் பதவி விலக வேண்டும். இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டத்துக்கமைய பாராளுமன்றத்தில் உள்ள 60 வயதுக்கு மேற்பட்ட அரசியல்வாதிகள் பதவி விலகாவிட்டால் அவர்களுக்கு எதிராக புதிய சட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்காக பணியாற்றுவதில்லை எனவும் நாட்டின் வளங்களை வெளிநாட்டவருக்கு விற்பனை செய்வதை நோக்கமாக கொண்டு செயல்படுவதாக கப்பிட்டியகொட ஸ்ரீ விமல தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கைக்கான வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளை ஆதரிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனினும் ஒருவரின் தனிப்பட்ட தீர்மானத்துக்கமைய இலங்கையின் வளங்கள் விற்பனை செய்யப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாதென நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் சொத்துக்களையும் வளங்களையும் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. இதனை நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது, வன்மையாக கண்டிக்கின்றோம். இது தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளை நாம் தொடர்ந்தும் எதிர்ப்போம். இதுவே எமது கட்சியின் நிலைப்பாடு. இலங்கையின் வளங்கள் எதிர்காலத்துக்காக பாதுகாக்கப்பட வேண்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு வீழ்ச்சியடைந்த கட்சி என பலர் கருத்து வெளியிடுகின்றனர். எனினும் இது ஒரு பொய். எமது கட்சியை தோல்வியடைந்த கட்சியாக வெளிக்காட்ட பல சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்ந்தும் எமக்கு எதிராக பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கடந்த காலத்தில் எமது கட்சி உறுப்பினர்களின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. காலி முகத்திடல் போராட்டத்தின் போது எமது கட்சி உறுப்பினர் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். எனினும் பாராளுமன்றத்துக்குள் ஜனாதிபதியாக ஒருவரை தெரிவு செய்ய எமக்கு அதிகாரம் இருந்தது. நாம் தோல்வியடைந்த கட்சியாக இருந்திருந்தால் எம்மால் ஜனாதிபதி ஒருவரை நியமித்திருக்க முடியாது.
சதித்திட்டங்கள் காரணமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் விரட்டியடிக்கப்பட்டாலும் ஒரு கட்சியாக நாம் தோல்வியடையவில்லை. இலங்கையில் எமது கட்சி பல அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. நாட்டை நாம் கட்டியெழுப்பியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். உயர்நீதிமன்றம் உள்ளிட்ட நீதிமன்றங்களில் நிலவும் நீதிபதிகளின் வெற்றிடம் அதிகரிக்கின்றமை தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது, குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்மானமிக்க முடிவு எட்டப்பட வேண்டும். இத்தகைய செயற்பாடானது நீதித்துறை கட்டமைப்பின் செயற்பாடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இதன் காரணமாக உயர்நீதிமன்ற நீதியரசர்களின் வெற்றிடங்களை விரைவில் நிரப்ப அரசியலமைப்பு பேரவை மற்றும் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். விடுமுறைக்காக நாடு திரும்பியுள்ள பசில் ராஜபக்சவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றுள்ளது. எவ்வாறு ஜனாதிபதி தேர்தலை காலம் தாழ்த்தி பொது தேர்தலை முன்னரே நடாத்தலாம் என்பது தொடர்பில் இவர்கள் திட்டமிட்டிருக்கக்கூடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்துள்ளார். விடுமுறைக்காக நாடு திரும்பியுள்ள பசில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். இது ராஜபக்ச அரசாங்கத்தை எவ்வாறு தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வது என்பது தொடர்பில் இவர்கள் பேசியுள்ளனர். மக்களே தவறிழைத்தனர் என்றும் அதற்கு அவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் பசில் ராஜபக்ச தொடர்ந்தும் கூறி வந்தார். எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்க இதனையே கூறுவார். தற்போது பாராளுமன்ற தேர்தல் முதலில் நடாத்தப்பட வேண்டும் என்று பசில் தெரிவித்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பின்படி ஜனாதிபதி தேர்தலை முதலில் இடம்பெற வேண்டும். எவ்வாறாயினும் எந்த தேர்தலுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. பொதுஜன பெரமுனவும் ஐதேகாவும் இணைந்தால் மாத்திரமே அவர்களால் பாராளுமன்றத்தில் ஓரளவேனும் ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும். முன்னர் மறைமுகமாக செய்தவற்றை இன்று பகிரங்கமாக செய்கின்றனர். பாராளுமன்றத்தில் 134 பேர் வாக்களித்து ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்கினர். ஆனால் இன்று அவர்கள் இந்த அரசாங்கம் எம்முடையதல்ல என்கின்றனர். ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்கிவிட்டு அவர்களால் இவ்வாறு பொறுப்பு கூறலிலிருந்து விலக முடியாது. மக்கள் ஆணைக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய காலம் ஏற்பட்டுள்ளது. எனவே செலவுகளை குறைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல் ஆகிய இரண்டையும் ஒரே தினத்தில் நடாத்தினால் கூட அதற்கு எவரும் எதிர்ப்பு தெரிவிக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசியத்தன்மை சுயாதீனத்தை பாதுகாக்க முடியுமான அரசாங்கம் ஒன்றை கொண்டுவர வேண்டியுள்ளது. அத்துடன் என்னை விளையாட்டுத்துறை அமைச்சு பதவியிலிருந்து நீக்க வெளிநாடுகளின் பாரிய அழுத்தம் இருந்துள்ளது என விளையாட்டுத்துறை முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். சுயாதீன நாடு என்ற வகையில் நாங்கள் கையாட்களோ அல்லது பொம்மைகளோ அல்ல. உலகின் அனைத்து நாடுகளுக்கும் இருக்கும் உரிமை எமது நாட்டுக்கும் உள்ளது. என்றாலும் நாட்டின் சுயாதீனம் இறையாண்மையை தற்போது பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். நாட்டை பங்குரோத்தாக்குவதற்கான காரணங்களில் ஒன்றுதான் வேறு நாடுகளுக்கு தேவையான முறையில் அவர்களின் நோக்கத்துக்கமைய நாட்டை நிர்வகிப்பது. இந்த நிலைக்கு இடமளிக்க கூடாது. நாட்டின் தேசியத்தன்மை சுயாதீனத்தை பாதுகாக்க முடியுமான அரசாங்கம் ஒன்றை நிச்சயமாக கொண்டு வர வேண்டியுள்ளது. அதனை தற்போது அனைவரும் உணர்ந்து வருகின்றனர். கிரிக்கெட்டிலும் இதுதான் இடம்பெறுகின்றது.
கிரிக்கெட் சம்பவத்துக்கு பின்னால் பாரியதொரு கதை உள்ளது. விளையாட்டுத்துறை அமைச்சராக நான் இருந்து நாட்டின் இறையாண்மை சுயாதீனத்துக்கு பாதிப்பில்லாமல் வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் செயற்பட்டதாலேயே நான் அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட காரணம். அதனால் என்னை அமைச்சு பதவியிலிருந்து நீக்க வெளிநாடுகளின் பாரிய அழுத்தம் இருந்தது என தெரிவித்துள்ளார்.